வணக்கம் தோழர்களே. தாம்பரத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு கூட்டம் நடந்திருக்குங்க. கூட்டத்துல சும்மா கூட்டம் அல்லோ அப்படின்னு எதிர்பார்த்திருக்காங்க, சும்மா தெறிக்க விட்டுருவோம்னு எதிர்பார்த்திருக்காங்க. கடைசியில பார்த்தா அஞ்சு பேருக்கு உள்ள காலிச்சேரை பார்த்து கதறிட்டு இருந்திருக்கு தவெக கும்பல். மொத்த கனவுலையும் தமிழ்நாட்டு மக்கள் மண்ணள்ளி போட்டிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா பாஜகவுக்கே டஃப் கொடுக்குறாங்கன்னா பாருங்களேன், அவ்வளவு மோசமான பின்னடைவை இன்றைக்கு தவெக சந்தித்திருக்கிறது. என்ன நடக்கிறது தோழர்களே? தமிழக வெற்றி கழகம் எங்க போனாலும் கூட்டம் அள்ளுங்க. அண்ணன் விஜய் அப்படின்னு சொன்னாலே ஒரு பத்து ஊரு கூடும், எப்படியும் பத்து பேர் சாவும். இப்படியே போயிட்டு இருந்த கூட்டம் தாம்பரத்துல காத்தாடி கிடந்திருக்கு. ஒரு விஷயத்த நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். அதுலயும் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடக்கும்போது யாருக்கு கொள்கை இல்லைன்றீங்களா? மொத மொத்த கூட்டத்துக்குமே கொள்கை இல்லை. கொள்கை இருக்கிறவனா இருந்தா அண்ணனை வேடிக்கை பக்கம் வரமாட்டான், களத்துல நின்றுப்பான். இல்லையே, அவமுறை விசில் அடிச்சுட்டு கிளம்புறவனாச்சே. அதனால கொள்கை விளக்க கூட்டம் நமக்கு இல்ல மாப்பிள்ளன்னு கிளம்பிட்டான். கிளம்புனா ஆளே இல்லைங்க. ஏற்கனவே இந்த கூட்டம் குறித்து விளம்பரம் பண்ணும்போது தாம்பரம் கிழக்கு அதிர்கிறது அப்படின்னு போட்டிருந்தாங்க. தாம்பரம் கிழக்கே அதிரும் சும்மா. கடைசியில பார்த்தா தாம்பரம் கிழக்கு அதிரல, தாவேக்காவா அதிர வச்சிருச்சு. அதுலயும் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நம்ம அண்ணன் புஸ்ஸி ஆனந்தை கூப்பிட்டு மேடையில வச்சு செங்கோல் பரிசளிச்சிருக்காங்க. ஏங்க, ஒரு ஆள் ஒரு சில செங்கோலுங்க. பாண்டிய மன்னன் கூட அவ்வளவு செங்கோல் வச்சு ஆட்சி செஞ்சிருக்க மாட்டான், சோழர்கள் கூட அவ்வளவு பெரிய செங்கோல் வச்சிருக்க மாட்டாங்க. ஆனா நம்ம அண்ணன் புஸ்ஸி ஆனந்துக்கு பெரிய செங்கோலை கொடுத்து நாம தான் ஆட்சிக்கு வர்றோம் அப்படின்னு காட்டுறதுக்கு ட்ரை பண்ணிருக்கு இந்த கும்பல். கடைசியில அவர் என்ன பண்ணிருக்காருன்னா செங்கோலை வாங்குறாரு, அப்புறம் கிளம்புறாரு. பாருங்க, தாம்பரம் மேற்கு மாவட்ட செயலாளர் பிரவீன் குமார் அப்படின்றாங்க. மேடை இருந்தா அது ஏனோ மன்னர் பரம்பில இருந்து நேரா குதிச்சு மேடைக்கு வந்த மாதிரி வர்ற அந்த பையன். ஐயோ எரிச்சலா இருக்குங்க. ஏங்க இப்பதான் பொறுப்புக்கே வர்றீங்க, ஒரு பத்து பேருக்கு உங்க கூட உங்களை அடையாளம் தெரியாது, உங்க தொகுதி உங்க மாவட்டத்துக்கு மட்டும்தான் உங்களை அடையாளம் தெரியும். அதுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மினிஸ்டர் ரேஞ்சுக்கு, ஒரு பெரிய மகாராஜா ரேஞ்சுக்கு அப்படி மே இப்படி பார்த்துட்டு அதெல்லாம் தேவையில்லை. எளிமைதான் ஒரு அரசியல்வாதிக்கு முதல் அணிகலனே. எளிமையா இருக்கிறவங்க தான் மக்களோட மக்களாக நின்று ஆட்சி அதிகாரத்திற்குள் எளிய மக்களை கொண்டு வர முடியும். நீங்க இன்னைக்கே இந்த மாதிரி உங்களுக்கு கௌரவமா இருந்தீங்கன்னா நாளைக்கு குனிய மாட்டீங்க, நிமிர மாட்டீங்க, பத்து பேர் கூட நல்லது செய்ய மாட்டீங்க. அதான் நடக்க போகுது. சொன்ன உடனே அப்படியே போய் ஏதோ கிரீடம் கொடுத்த மாதிரி, ஏதோ மினிஸ்டர் ஆக்குன மாதிரி, முதலமைச்சர் ஆக்குன மாதிரி, ஐயோ மோசமான ஆட்டிடியூட்ஸுங்க. போய் அந்த பையன் மேடையில் போய் உட்காருறாரு, அப்படி அப்படி இப்படின்னு பின்னாடி பாட்டு போட்டு பாருங்களேன் இந்த கொடுமையை.
பாத்தீங்களா? இது ஒரு ஆள் மட்டும் கிடையாது, வரவங்க அப்படிதான். ஒருத்தர் காரை இறங்கி இப்படி வர்றான், அதுக்கு ஒரு பாட்டு, நிக்கிறான் அதுக்கு ஒரு பாட்டு, இங்கிட்டு ஒருத்தன் வர்றான் அவனுக்கு ஒரு பாட்டு. பாட்டுக்கு பஞ்சம் இல்லாத ஒரு கட்சியா இருக்குங்க. ரீல்ஸுக்கு பஞ்சமே கிடையாது, போட்டு அடிக்குதுங்க. ஆனா ஆளை கூட்டுறணும்ல. நீங்க என்ன பண்ணணும், தெறிக்க விடுற ஒரு கூட்டத்தை நடத்துறவங்க மக்கள்கிட்ட போய் நாங்க மக்கள் பிரச்சனையை பேச போறோம், மக்களுக்கான பிரச்சனையை தான் நாங்க பேசுறது கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், அண்ணனுக்காக நீங்க வாங்கன்னு வீதி வீதியா போய் வீடு வீடா போய் மக்களை சந்திச்சு அவங்கள திரட்டணும்ல. இப்படி ஒண்ணு இருக்குன்னே தெரியாது, அது வேற விஷயம். மக்களை திரட்டணுங்களே. நீங்க போஸ்ட் அடிச்சோன்னா எல்லாரும் வந்துருவாங்களா? விஜய் பக்கம் வருவாங்க போஸ்ட் அடிச்சா, உங்களை பக்கம்லாம் போஸ்ட் அடிச்சா வரமாட்டாங்க. அப்ப இவங்க ரீல்ஸ் போட்டுக்கிட்டு பெரிய அலங்காரம் பண்ணிக்கிட்டு பெரிய மேடைகளை போட்டு காசு செலவழிச்சு இப்பயே நாங்க வந்து எம்எல்ஏ ஆயிட்டோம், அடுத்து வர்ற தேர்தலில் நான் தான் எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர் அப்புறம் எம்எல்ஏ ஆயிடுவோம் நாங்க, அப்புறம் பயங்கரம்னு இப்பயே அவ்வளவு ஆட்டிடியூட்ஸ். ஐயோ, ஒருபோதும் நம்ம யாருக்கிட்டையும் ம் அப்படின்னு கூட நம்ம பேசுனது எனக்கு நினைப்பே கிடையாது. என் பையன் கூட சொல்லுவான், ஏமா எல்லாரும் கூடயும் நல்லா அப்படி பேசுற அப்படின்னுவான். ஏன்னா நம்மலாம் கட்சிக்காரங்க, கம்யூனிஸ்டுக்காரங்க, இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் போகணும், இப்படிதான் வரணும்னு அவனு சொல்லுவேன். ஏன்னா நம்ம அவ்வளோ எளிமையா இருப்போம். நம்மளுக்கெல்லாம் எப்பயுமே கொம்பு முளைச்சதில்ல, நீ முளைக்கவும் முளைக்காதுன்னு வச்சுக்கோங்களே. பசங்க ஒன்றும் காணலைங்க. நேற்று பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலான்னு இந்த பசங்க அவ்வளோ ஆட்டிடியூட்ஸ் காட்டுறாங்க. இது மோசமான நடவடிக்கையா இருக்கு. இது இந்த பசங்க குறைச்சிக்கணும், இல்லைன்னா மொத்தமா அட்ரஸ் இல்லாம அடையாளம் தெரியாம போயிருங்க இந்த பசங்க. இதுல ஒரு தம்பிங்க மேடையில நின்று கத்திட்டு இருக்காப்ல, நான் காமராஜரின் மாணவன், தளபதி விஜய் அவர்களுடைய தம்பி, நான் உங்கள் முன் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்றான். இதுல ரெண்டு கருத்து முரண்பாடு எனக்கு இருக்கு. காமராஜரின் மாணவரா, அப்படி என்னத்தை படிச்சிட்டீங்க? காமராஜர்கிட்ட என்னத்தை கத்துக்கிட்டீங்க? காமராஜர் சமூக நீதி காவலர்னு கொண்டாடப்பட வேண்டியவர், ஏழை எளிய மக்களினுடைய கல்விக்காக களத்தில் நின்னவர். பாஜக சங்கிகள் காமராஜரை உயிரவே எடுக்க பார்த்ததுங்க, கொலை செய்ய பார்த்தார்கள். ஒரு நூல்ல காமராஜர் தப்பிச்சிருக்கிறாரு. மக்களுக்காக களத்துல இறங்கி பிச்சை எடுப்பேன்னு சொல்லி பள்ளிக்கூடங்களை கட்டுவதற்காக வீதி வீதியா பெரிய பணக்கார வீட்டுல ஏறி இறங்கி காசு வாங்கினாரு. அவ்வளவு மக்களுக்காக தன்னையே கரைச்சுக்கிட்டவர் காமராஜர். அவருடைய மாணவன் சொல்றீங்க, உங்க அண்ணன் வந்தாருன்னா கேரவன்ல உட்கார்ந்துக்கிறாரு, வெயில் படாம பாத்துக்கிறாரு, நோகாம இருக்கணும்ன்றாரு, சட்டையில தூசுப்படக்கூடாதுன்றது நீங்க காமராஜருடைய பிள்ளைகளா? நீங்க காமராஜருடைய மாணவர்களா? காமராஜர் களத்துல இறங்கி மக்களுக்கு ஒரு துயரம்னா களத்துல நிக்கிறவருங்க. அழியாத மதிய உணவுன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் கல்வியை நம்ம உயர்த்தி பிடிக்கிறதுக்கு பேஸ்மட்டம் போட்டதே காமராஜர். தற்கூரிங்களா உட்காந்து கரண்ட் கம்பியில தூங்கிட்டு இருக்கிற நீங்க காமராஜரின் மாணவன் சொல்லலாமா? தளபதியின் தம்பின்னு சொல்லிட்டு போ, ரெண்டு பேரும் அப்படிதான். ரீல்ஸ் கோஷ்டி, ரெண்டு ரீல்ஸ் தான், அதனால சொல்லிட்டு போ, அது ஒண்ணும் யாரையும் பாதிக்காது. அதுல இன்னொன்னு சொன்னாரு, நான் உங்களை பார்த்து ஒரு கோரிக்கை வைக்கிறேன், நான் உங்களை பார்த்து ஒரு கோரிக்கை. பார்த்தா முன்னாடி எவனுமே இல்லைங்க, பத்து பேர் இல்லைங்க, மேடையில இருக்கிற ஆள் அளவு கூட கீழே இல்லைங்க. உங்களை பார்த்து ஒரு ஒரு கேள்வி கேட்கிறேன், பாருங்களேன் மேடையில எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு.
பாத்தீங்களா? இந்த கூட்டம் கூட கீழே இல்லை பாருங்க, பூரா காலிச்சேரு. நமக்கெல்லாம் தமிழ்நாட்டுல யாருக்கு மொத்தமா கூட்டம் வராதுன்னா, கடந்த பத்து ஆண்டுகளா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், பாஜகவுக்கு கூட்டம் வராது. பாஜகவுக்கு எங்க கூட்டம்னாலும் அவங்க கதற விட்டு பதற விட்டு அடிச்சு ஓட விட்டு எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருப்போம். இதுதான் பாஜகவுடைய நிலைமையா இருக்கும். கடைசியில பார்த்தா தாவேக்காவுக்கும் அதே நிலைமையா போச்சு. ரொம்ப ஆடிட்டானுங்க, மொத்தமா வலிச்சு விட்டுருச்சுங்க மக்கள், காத்தாடி இருக்கு. எங்க அதிமுகவுக்கும் கூட்டம் கம்மியா போச்சு, நம்ம பார்த்திருக்கோம், கேலி பண்ணிருக்கோம். ஆனா அதுல கூட ஒரு பத்து பேர் இங்க நிப்பான், அங்க நிப்பான், அங்க நிப்பான். இது வலிச்சு விட்ட மாதிரி இருக்குங்க. ஒரு ஆள் இல்ல பாருங்களே. நான் இவங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்விதாங்க கேட்பேன், ஏன் கூட்டம் வரலன்னு யோசிச்சிங்களா? ஏற்கனவே போன வாரம் நான் ஒரு வீடியோ போடும்போது ஒரு தகவல் சொன்னேன். கூட்டம்லாம் அப்படியே வந்து மொச்சுறாது. சினிமா நடிகரா இருக்காரு, அதனால விஜயை பார்க்கறது கூட்டம் வரும். அதனால விஜயோடைய கட்சியில இருக்கிற அத்தனை பேரும் அறிவு சார்ந்தவர்கள், அவங்கள நான் பார்க்க போறேன் அப்படின்னு எல்லாரும் பொட்டியை கட்டிட்டு வந்துலாம் உட்கார மாட்டானுங்க. அப்போ உட்காரலன்னா உங்க பிள்ளைங்க அரசியலா இல்லை. விஜயை வேடிக்கை பார்க்க வந்தவங்க, விஜயை வேடிக்கை பார்க்க வந்தவங்க அரசியலாக மாட்டாங்க, அவங்க ஓட்டா மாற மாட்டாங்க, அவங்க கருத்தியலா நிக்க மாட்டாங்க, நாளை கட்சியை வளர்க்க மாட்டாங்க. இதான் அதுல இருக்கிற உண்மை. அப்ப விஜயை ஒரு சினிமா நடிகர் என்ற போர்வையில அவர் வேடிக்கை பார்க்கறதுக்கு மக்கள் வர்றாங்க, அதோட முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். ஏன்னா உண்மையிலேயே விஜய் மேல அன்பும் கட்சியின் மேல அக்கறையும் இருந்தா ஒரு ஆயிரம் பேர் வந்து உட்கார்ந்துருக்க வேண்டாம் அந்த இடத்துல. இல்லையே, ஆயிரம் பேரை விடுங்க, ஒரு முந்நூறு பேர் உட்கார்ந்துருந்தாலே போதுமே. இல்லையே அவ்வளவு பேரு. அப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னா, விஜயை பார்க்க சேருகிற கூட்டம் அது கூடி கலைகிற கூட்டம், கொள்கை கூட்டம் இல்லை. அவர்களால ஒருபோதும் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தை உயர்த்தி பிடிக்க முடியாது. அதுக்கு அவங்க வேலையே பார்க்க மாட்டாங்க. அதைத்தான் நேற்று பார்த்தோம். நம்ம இதுல முக்கியமான ஒரு செய்தியை பார்க்கணும் தோழர்கள். நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம், விஜயை தவிர யாரையும் மக்களுக்கு தெரியல. ஒண்ணு, விஜயை தவிர இரண்டாம் கட்டமாக களத்துல நின்று அடையாளப்படுத்தி தங்களை அடையாளமாக மாற்றிய ஆட்களும் கிடையாது அந்த கட்சியில. அறிவு சார்ந்து உழைக்கிறவர்கள் இருக்கிறாருன்னா கிடையாது. சரி, திட்டம் போட்டு மக்களோடு மக்களா நின்னு வேலை பார்க்கறாங்களா? கிடையாது. முந்த நாள் ஒரு ஆடியோ நீங்க பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அந்த ஆடியோல என்ன பேசுறாருன்னா, ஒருத்தர், நான் வந்து மா பொறுப்பு கேட்டேன், ஒன்றிய பொறுப்பு கேட்டேன், என்கிட்ட மூணு லட்ச ரூபா கேட்டாரு, நான் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் எங்க மாவட்ட செயலாளர் கொடுத்தேன். அந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தை வாங்கிக்கிட்டு எங்க மாவட்ட செயலாளர் வந்து எனக்கு போஸ்டிங் கொடுத்தாரு. திடீர்னு இன்னைக்கு அதை நிறுத்திட்டாங்க. நாங்க என் காசை திரும்ப கொடுங்கன்னு நான் கேட்டேன். இப்ப காசு கொடுத்தாதான் ஒன்றிய செயலாளர், ஒன்றிய தலைவர், ஒன்றிய பொறுப்பு எல்லாமே கிடைக்குது. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த பையன் என்னை தலைவரேன்னு கூப்பிடுங்கன்னு சொல்றாரு. அதான் முக்கியமான இடம். அந்த பையனுக்கு இருபத்தாறு வயசு, இருபத்தேழு வயசாம். இவருக்கு முப்பத்தாறு முப்பத்தேழு வயசு போல இருக்கு. இவர் சொல்றாரு, ஏங்க நான் அவரை விட பெரிய பையன், நான் தம்பின்னு கூட கூப்பிடல, மாவட்டம் வட்டம்னு கூப்பிட்டுக்கிறேன். ஆனா அந்த பையன் என்ன தலைவரேன்னு கூப்பிடுங்கன்ற. அப்ப இவரை தலைவரேன்னு கூப்பிட்டா விஜய் நான் எப்படி கூப்பிடுறதுன்னு கேக்குறாருங்க. பாருங்களேன்.
பணம் வாங்கினாங்க.
எவ்வளோ வாங்குறாங்க?
என்னட்ட வந்து ஒன்னு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வாங்கினாரு.
யார் வாங்கினது? யாரு?
பர்வேஸ்.
பர்வீஸ்.
ஃபர்ஸ்ட் என்னட்ட வந்து டைரக்டா காசு கேட்கல அவரு.
சரி.
நீங்க கொடுக்கறது விருப்பப்பட்டா கொடுக்கலாம், இப்ப நான் எலெக்ஷன் நிக்கிறேன், எனக்காக நீங்க மூன்றரை லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணலாம்.
ம் ம்.
அதுவும் இவரை தலைவர்னு தான் கூப்பிடணுமா? என்னை விட வயசுல நான் அட்வொகேட்டா இருக்கேன்.
ம். ஆமா. ஆ, ம்.
எனக்கு கல்யாணம் பண்ணி ரெண்டு புள்ள இருக்கு.
ம்.
அவருக்கு இருபத்தி ஏழு வயசு தான், எனக்கு முப்பத்தி எட்டு வயசு.
ம். ம்.
தலைவர் தான் கூப்பிடணும். அப்ப உங்களை தலைவர்னு கூட அப்ப தளபதி எப்படி கூப்பிடுறது நாங்க?
அப்ப இதுல ஒரு விஷயம் புரியுது, அந்த பசங்க காசு சம்பாதிக்க வந்திருக்காங்க. ரெண்டாவது அவங்க கௌரவத்தை சம்பாதிக்க வந்திருக்காங்க. தன்னை பெருசா இது மூலமா தன்னை வளர்த்தெடுத்துக்கிறதுக்கு வந்திருக்காங்க. யாரும் கட்சி வளர்க்க வரல. சோ ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை, அரசியல் தெரிந்தவர்கள் இல்லை, நேர்மையானவர்கள் இல்லை. விஜய் போன்ற அரசியல் தற்கொலைகளாக இருக்கிறவர்களுடைய தலைமையின் கீழே யாருமே நேர்மையா இல்லை, யாருமே நேர்மையா இல்லை. எல்லாம் ஊழல்வாதிகளா இருக்கு. களவான்றான். முந்தா நாள் கஞ்சா கடத்தி பிடிபட்டு இருக்கான் தாவேக்காரன், அதுவும் அறுபது கிலோக்கு மேல கஞ்சா, இப்ப ஜெயில இருக்கிறாரு. என்னதாங்க நடக்குதுங்க? ஒரு பக்கம் பொம்பளை பிள்ளைங்க மேல பிரச்சனை பிரச்சனைன்னு தம்பி பேசுறாப்ல, மேடையிலே பேசுறாப்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு கதறிட்டு இருக்காப்ல. அவங்களுடைய மாநிலத்தினுடைய தலைமை அலுவலகம் அங்கேயே பெண்கள் மேல பாலியல் அத்துமீறல் நடந்திருக்கு, அதை இன்ன வரையும் தட்டி கேட்கல. இன்னொன்னு, அந்த கட்சியினுடைய ஒரு முக்கியமான முகமாக ஒரு இலக்கியவாதியாக அறியப்படுகிற ஒரு இளைஞர், அவர் பதினஞ்சு பெண்களுக்கு மேல கட்சி பெண்களுக்கு ஆபாச மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காரு. அதை இன்னும் தட்டி கேட்டதா தெரியல. ஆனா பெண்களுக்கு பாதுகாப்புல நீங்க சொல்லிட்டே இருங்க. இந்த பாஜக மாதிரி தான், பாஜகனாலதான் பெண்களுக்கு ஆபத்தே. அதே போல தாவேக்காவை வச்சு பெண்களுக்கு ஆபத்து. இந்த ரெண்டும் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டே தெரியுதுங்க. ரொம்ப மோசங்க. வெறும் காலிச்சேன்றது இங்க பிரச்சனை இல்லை. இது தவெக கும்பலுக்கு ஒரு பாடம், ஒரு படிப்பினை, ஒரு அரசியல் செய்தியை சொல்லுகிறது. தெளிவற்றவர்களாக இருந்தால் தமிழ்நாடு இந்த ரிசல்ட்டை தான் கொடுக்கும் என்பதுதான் காலிச்சேர் சொல்லுகிற அரசியல்.